சாப நிவர்த்தின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சித்தர்கள் முனிவர்கள்லாம் ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் சாபம் கொடுத்துருக்காங்க. அந்த சாப நிவர்த்தி ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு விஷயம் தான். இந்த மந்திரத்தை சொல்லி விபூதியால் உருவேற்றி வச்சுட்டு அந்த விபூதியை கொஞ்சம் நெத்தியில் எடுத்துட்டு இந்த வேரை நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வெள்ளி தாயத்தில் இந்த இதை வந்து என்ன பண்ணணும்னா அந்த வேரை வந்து உள்ளே வச்சு அதற்கு அஷ்டகந்தம்னு சொல்லுவாங்க. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா rajavasiyam. Rajavasiyam எப்படி உருவாக்குறது? ஐயா நீங்கள் வந்து ராஜவசிய தாயத்தை பற்றி சொன்னீங்க, ராஜவசிய மூலிகைகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் வந்து ராஜவசிய தாயத்தை நாங்கள் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு உதவியாக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தட் இது, உங்களுக்காக சொல்லித்தரேன். அதாவது வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளில், வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் வெள்ளை எருக்கு செடி நம்ம பார்த்துருப்போம். வெள்ளை எருக்கு செடி இருக்குங்களா, அந்த செடிக்கு வந்து நம்ம முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணணும். காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணுறது பெரிய சப்ஜெக்டானா கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. மஞ்சள், ஒரு மஞ்சள் நூலில் ஒரு மஞ்சள் கொம்பை வச்சு கட்டி அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அந்த வெள்ளருக்கு செடிக்கு கட்டணும். இதுதான் வந்து காப்பு கட்டுறதுன்னு பேர். சாப நிவர்த்தின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சித்தர்கள் முனிவர்கள்லாம் ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் சாபம் கொடுத்துருக்காங்க. அந்த சாப நிவர்த்தி ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு விஷயம் தான். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சாபம் நசி நசி, பார்வதி சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மூவர்கள் சாபம் நசி நசி, அதுக்கப்புறம் அகத்தியர் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமாயினும் நசி நசி சுவாகா. இதுதான் மந்திரம். இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு விபூதியில் வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உரு உருவேற்றி வச்சுக்கணும். எங்கே வச்சுக்கணும்? மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில், கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி விபூதியால் உருவேற்றி வச்சுட்டு அந்த விபூதியை கொஞ்சம் நெத்தியில் எடுத்துக்கிட்டு இந்த வேரை நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அதை கொஞ்சமாக எடுத்து நம்ம அதில் இதில் போடணும். அந்த வேர் மேலே போட்டிங்க அப்படின்னா அது சாபம் இருந்தால் நிவர்த்தி ஆகி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எப்பவுமே பாருங்க சொல்லுவாங்க உடனே பாருங்க வெள்ளருக்கு செடி தான் பெருசாக இருக்குது, அதையும் கெடுக்கிறதுக்கு ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியே முழு செடியெல்லாம் பிடுங்கிற அவசியமே கிடையாது. அதாவது ஆணிவேர் அறாமல் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னா ஆணிவேர் பிடிங்கிறக்கூடாது, சைடில் போகக்கூடிய வேர் எடுக்கணும்னு சொல்கிறோம். கிழக்கு திசையில் போகிற வேர் எடுக்கலாம், அல்லது வடக்கு திசையில் போகிற ஒரு சின்ன இவ்வளோ சின்ன பிட்டு வேர் எடுத்தீங்கன்னா போதும். அதை எடுத்துட்டு அதை முறைப்படி வந்து இரும்பாயுதங்களை கொண்டு உடைக்கக்கூடாது, கட் பண்ணி எடுக்கக்கூடாது. கல் வச்சு கொட்டி எடுக்கலாம், அல்லது மர குச்சிகளில் வந்து ஆயுதங்கள் மாதிரி செஞ்சுக்கலாம். பனங்கருக்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு அறுத்து எடுத்துக்கலாம். அதை எடுத்து வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளில் அதை எடுத்து பால் பன்னீர் இதெல்லாம் வச்சு நல்லா அபிஷேகங்கள் பண்ணிட்டு ஒரு வெள்ளி தாயத்து வாங்கிட்டு அந்த வெள்ளி தாயத்தில் இந்த இதை வந்து என்ன பண்ணணும்னா அந்த வேரை வந்து உள்ளே வச்சு அதற்கு அஷ்டகந்தம்னு சொல்லுவாங்க. எட்டு வகையான மங்கள பொருள்கள். அந்த அஷ்டகந்தத்தை பூசி ஒரே ஒரு சிம்பிளான ஒரு மந்திரம் தான். ஓம் ஐயும் கிளியும் வசி வசி மவ்வும் சவ்வும் வசி வசி சுவாகா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை டெய்லியும் சொல்லிக்கிட்டு அந்த தாயத்தை கழுத்தில் நினைச்சிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக rajavasiyam உண்டாகும். இது ரொம்ப எளிமையாக எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு முறை. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக ராஜவசியத்தை உங்களால் உணர முடியும். பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.